Hi, hello and welcome back to SB One New Updates. SB One New Updatesல இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய கால முதலீட்டிற்கும் நீண்ட கால முதலீட்டிற்கும் இப்போது நம்ம ரீசெண்டாக 2024 வந்த பட்ஜெட்டில் கொடுக்கக்கூடிய டேக்ஸ் ரேட் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், டேக்ஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முழுமையாக புரியும். இது எதற்காக அப்படின்னா, நீங்கள் ஷார்ட் டேர்மில் investment பண்ண போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ டேக்ஸ் வரும், லாங் டேர்மில் investment பண்ண போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ டேக்ஸ் வரும்னு உங்களுக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறுகிய கால முதலீடு. குறுகிய கால முதலீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு investment வந்து பண்ணுறீங்க. அதாவது எங்கன்னா ஷேர் மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு investment பண்ணுறீங்க. அப்படி பண்ணக்கூடிய அந்த investment அதிகபட்சம் ஒரு வருடத்திற்குள் இருக்குது அப்படின்னா அதற்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஷார்ட் டேர்ம் investment. இப்போது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு நம்மளோட பட்ஜெட்டில் வந்து எவ்வளோ டேக்ஸ் ரேட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி இது எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15% இருந்தது. இப்போது 2024 பட்ஜெட்டில் இதை 20% உயர்த்தியிருக்காங்க. இதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எங்கேயோ நீங்கள் investment பண்ணியிருக்கீங்க. அப்படி நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து லாபம் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பழைய டேக்ஸ் ரேட்டு படி 15% தான் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ 2024 வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20,000 ரூபாய் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம என்னென்னா லாங் டேர்ம் investment, அதாவது நீண்ட கால முதலீடுக்கான டேக்ஸ் ரேட் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். லாங் டேர்முக்கு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஒரு investment பண்ணியிருக்கீங்க. அதாவது 2 வருடமோ 3 வருடமோ இந்த மாதிரி நீங்கள் வந்து investment பண்ணியிருக்கீங்க. அதிலிருந்து வரக்கூடிய லாபத்திற்கு நீங்கள் எவ்வளோ ரேட் ஆஃப் டேக்ஸ் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12.5% நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ 2024 பட்ஜெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு திட்டம். இதற்கு முன்னாடி இது எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10% தான் இருந்தது. இதற்கும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு இடத்துல investment பண்ணியிருக்கீங்க. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு 5 வருடத்திற்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நிறுவனத்தில் நீங்கள் investment பண்ணியிருக்கீங்க. 5 வருஷம் கழித்து அதில் உங்களுக்கு லாபம் மட்டுமே 5 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிருவோமே. இப்போ இதில் வந்து நீங்கள் ஓல்டு டேக்ஸ் பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா 10% மட்டும்தான் நீங்கள் வரியாக செலுத்தியிருப்பீங்க. அதாவது 50,000 ரூபாய் மட்டும்தான் நீங்கள் வரியாக செலுத்தியிருப்பீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரேட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62,500 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்துட்டு லாங் டேர்ம் investment பண்ணுறவங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் எக்ஸம்ஷன் இருந்தது. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய லாபத்தில் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் எக்ஸம்ஷன், உங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1,25,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸம்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அண்டு அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்ட்ராடே, அதாவது ட்ரேடர்ஸ்க்கான ஒரு முக்கியமான விஷயம், ஷேர் மார்க்கெட்டில் trading பண்ணக்கூடிய நபர்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கான செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இது எப்போ இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இந்த விஷயம் நம்ம SBOல இருக்கக்கூடிய நிறைய மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி investment பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டில் பண்ணலாம், ஏன்னா இப்போ தான் நீங்கள்லாம் கோர்ஸ் முடிச்சிருப்பீங்க, பண்ணலாம்ங்கிற ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.